அன்பு உறவுகளே, கேரட்டு, அவரைக்காய், பச்சை பட்டாணி, முக்கடலை இதெல்லாமே சேர்த்து இன்றைக்கி குருமா குழம்பு வச்சேன். இந்த வீடியோவில் குருமா குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. காய்கறிகள் எல்லாத்தையுமே தோலை லேசாக எடுத்துகிட்டு மேல் பாகம் அடிப்பாகம் கட் பண்ணிவிட்டு கேரட்டு கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அவரைக்காயில் இருக்கிற நார் எல்லாமே எடுத்துகிட்டு அதையும் கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பச்சை பட்டாணி அரை கிலோ 30 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த பச்சை பட்டாணியில் ஒரு 10 காய் எடுத்து அதில் இருக்கிற பட்டாணியை மட்டும் உரித்து போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அன்பு உறவுகளே, அது கூட சேர்த்து நேற்று நைட்டே நான் ஒரு 6 ஹவர்ஸ்க்கு இந்த முக்கடலையை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சு ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். காலையில் எழுந்த உடனே காய்கறிகள், முக்கடலை எல்லாத்தையுமே சேர்த்து அது கூட சிட்டிகை மஞ்சள் தூள், திட்டமாக உப்பு, காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் இது எல்லாமே சேர்த்து நல்லா குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். அடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி தாளிக்கிறதுக்கு காய்கறிகள் கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயத்தை மேல்பாகம், அடிபாகம், தோலும் இது எல்லாமே எடுத்துட்டு நல்லா 4-5 முறை கழுவிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 3 வெங்காயம், 2 தக்காளி பழுத்ததாக எடுத்து கழுவி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டு தோலை தட்டிட்டு ஒரு உரலோட மேல் பகுதியில் உரலில் இருக்க மேல் பகுதி மட்டும் எடுத்து பூண்டை நல்லா தட்டிட்டு அந்த பூண்டில் இருக்க தோலை மட்டும் எடுத்துருங்க. இஞ்சியை தோலை நல்லா சீவிட்டு கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி இஞ்சியும் பூண்டையும் நல்லா இன்னொரு முறை கழுவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கலாம். இது கூட வீட்டில் புடலங்காய் காய்ச்சி இருந்துச்சு. அதனால் அந்த புடலங்காயும் பொடியாக கட் பண்ணி பொரியல் பண்ணுறதுக்காக காய்கறிகள் குருமா குழம்பு வேக வைக்கும் போதே வேக வச்சு எடுத்துட்டேன் குக்கர்லேருந்து. இப்போது காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஏற்கனவே நம்ம மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து வச்சுருந்தோம். புளியை கடைசியாக விடணும். கடாய் வச்சு தேவையான வாசனை பொருட்கள் பட்டை, லவங்கம், சோம்பு இது எல்லாமே போட்டு கிராம்பெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தை பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்ச காய்கறிகள் தண்ணியோடு சேர்த்து கொதிக்க விடுங்க. அரைச்சி வச்ச தேங்காயும் கடைசியாக அதில் ஊற்றிட்டு இறக்கிறதுக்கு 2 செகண்ட் முன்னாடி ஒரு சொட்டு புளி மட்டும் விட்டு இறக்கிடுங்க. குழம்பு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அன்பு உறவுகளே.